தமிழகத்திற்கு எதிராக போகும் பத்திரிகை நண்பர்களுக்கு விழாவரியாக இந்த பாக இந்த பதிலை சொல்ல வேண்டும் என்று நாங்கள் நினைக்கின்றோம் கடமைப்பட்டிருக்கின்றோம் அதனால் ஜனநாயகம் சரியாக இருக்கிறது ஜனநாயகம் சரியா இருக்கிற காரணத்தினாலதான் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பையும் மதித்து ஜனாதிபதி அவர்கள் அந்த கேள்விகளை கேட்டிருக்கிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டுமல்ல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு கூட தமிழகத்தில் திமுக ஆட்சியே வரும் அப்படின்னு சொல்லி ஊட்டியில வந்து மத கண்காட்சி தொடங்கி வச்ச முதலமைச்சர் கருணாநிதி தெரிவிச்சிருக்காரு ஐயா ஐயா ஊட்டியில கொஞ்சம் வெயில் குறைவுங்க வெயில் குறைவாக இருந்தால் பேச தோணும் சில இடத்துல அந்த இடத்துக்கான தன்மை அடுத்து சென்னைக்கு வெயிலுக்கு வந்தால் சென்னை வெயிலுக்கு வந்தால் முதலமைச்சருக்கு எல்லாம் தெளிஞ்சிடும் ஐயோ ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறிலே நம்ம தோற்றுருவோம்னாலும் ஊட்டியில் இருக்கார் கொஞ்சம் தெளியாமல் இருக்கார் கீழே இறங்கி சென்னைக்கு வந்து சென்னை வெயிலுக்கு வந்தோன்னே முதலமைச்சர் அவருக்கு எல்லாம் தெளிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக தோற்போம் என்று மாண்பு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுது ஜனாதிபதிக்கு என்ற அதிகாரம் இருக்கிறது முதலமைச்சருக்குன்ற ஒரு அதிகாரம் இருக்கிறது இது எல்லாமே நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் நாம் வரைமுறைப்படுத்தியிருக்கின்றோம் உதாரணத்திற்கு ஆர்ட்டிகள் நூற்றி நாற்பத்தி இரண்டு அரசியலமைப்பு சட்டத்தின்படி படி உச்சநீதிமன்றத்துக்கு இந்த நாட்டில் எங்கேயாச்சும் அநியாயம் நடந்திருக்குன்னு நினச்சாங்கன்னா அவங்களாகவே அந்த கேஸ் எடுத்து அவங்களாகவே தீர்ப்பு கொடுக்கலாம் ஆர்ட்டிகள் நூற்றி நாற்பத்தி இரண்டு என்பது உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வேறு எந்த தீர்ப்பாக இருந்தாலும் அதை ஓவர்ரைடு பண்ணிருக்கும் அதே போல் உச்சநீதிமன்ற மன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாலும் கூட ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு சின்ன கேள்வி இருக்குது ஒரு விடயம் இருக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னா ஆர்டிக்கல் நூத்தி நாற்பத்தி மூன்று ஜனாதிபதிக்கு அதிகாரம் மாண்புமிகு ஜனாதிபதி திருமதி திரௌபதி முர்மு அம்மா அவர்கள் ஏப்ரல் எட்டாம் தேதி உச்ச நீதிமன்றத்தினுடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ஆளுநருக்கு அதிகாரம் என்ன இருக்கு ஒரு சட்டப்பேரவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றினா காலக்கெடுவு நிர்ணயித்திருக்கிறார் இதில் ஆளுநருக்கு மட்டும் காலக்கெடு நிர்ணயிக்கல ஜனாதிபதிக்கும் காலக்கெடுவு நிர்ணயித்திருக்கிறார் அதன் அடிப்படையில் நம்முடைய ஜனாதிபதி ஆர்டிக்கல் நூற்றி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி பதினான்கு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார் பதினான்கு கேள்விகள் என்ன பொருள்னா ஜனாதிபதிக்கு நீங்க கெடு நிர்ணயிக்கலாமா அது மட்டும் இல்லை பதிமூன்று கேள்விகளில் உண்மையான அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிக்கல் இருநூறு என்ன சொல்லுது அதாவது ஆளுநருக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தனி அதிகாரம் இப்ப நூத்தி நாற்பத்தி மூன்ற பயன்படுத்தி ஜனாதிபதி ஒரு கேள்வி கேட்கும் பொழுது உச்ச என்ன செய்யணும்னா ஆர்டிக்கல் நூத்தி நாற்பத்தி அஞ்சு பயன்படுத்தி குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வு அமைக்கணும் ஐந்து நீதிபதி இருக்கலாம் ஏழு நீதிபதி இருக்கலாம் கான்ஸ்டியூஷனல் பெஞ்ச் இன்னைக்கு நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் கேட்டதுல எந்த தவறும் இல்லை என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தேவையில்லாமல் குழப்பிறாங்க ஏன்னா ஒரிஜினல் கேஸ் ஏப்ரல் எட்டாம் தேதி கொடுக்கப்பட்ட தீர்ப்பு தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு ஆளுநருக்கும் இருந்த பிரச்சனைக்காக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க ஆனா அந்த தீர்ப்பில் ஜனாதிபதி அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கூறப்பட்டிருக்கின்ற காரணத்தினால ஜனாதிபதி மேலே போறாங்க இதை பல உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குறிப்பாக சஞ்சய் கிருஷ்ண கவுல் எஸ் கே கவுல் அவங்க வரவேற்றிருக்கிறாங்க முன்னாள் உச்ச நீதிபதி எஸ் கே கவுல் அவர்கள் நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் செய்திருப்பது சரிதான் நான் எப்பவும் நினைச்சேன் ஜனாதிபதி இந்த கேள்வி கேட்பாங்கன்னு இப்ப கேட்டிருக்கிறாங்க எனக்கு ரொம்ப மகிழ்ச்சினு சொல்லியிருக்கிறாங்க அதனால் நம்முடைய உச்ச நீதிமன்றம் இப்ப ஜனாதிபதி அவர்கள் அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்திய பிறகு குறைந்தபட்சம் ஐந்து நீதிபதிகள் இருக்கக்கூடிய அமர்வை கொண்டு வந்து பதினான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லணும் இது முதல் முறையா இல்லை சுதந்திர இந்தியாவில் இதுவரை ஜனாதிபதி அவர்கள் பதினைந்து முறை கேள்வி கேட்டிருக்கிறார் பதினைந்து முறை நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகு ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தியிருக்கு இது பதினாறாவது முறை இதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இப்ப முதலமைச்சருக்கு நேரடியாக ஒரு பதில் சொல்ல விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றுல காவேரி வாட்டர் ட்ரிபியூனல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அமைச்சம் அது தொண்ணூத்தி ஒரு தீர்ப்பு கொடுத்துச்சு கர்நாடகா மாநிலம் தமிழகத்திற்கு இருநூத்தி ஐந்து டிஎம்சி தண்ணி கொடுக்கணும் அப்ப கர்நாடகாவுடைய முதலமைச்சராக பங்காரா இருந்தாங்க நாங்க கொடுக்க மாட்டோம் அப்படி ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்துல போடுறாங்க அதை ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அப்ப நீதிபதி எல்லாமே பார்த்தாங்க ஆர்டினன்ஸ் போட்டாங்க நம்ம மாதிரி நம்ம சட்டமன்றத்தில் ஆர்டினன்ஸ் போடுறாங்க சட்டம் போடுறாங்க நம்ம ஆளுநருக்கு அனுப்பி வைக்கிறாங்க அன்னைக்கு அன்னைக்கு இருந்த நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் இதே நூத்தி நாற்பத்தி மூன்றை பயன்படுத்தி உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க கர்நாடகா சட்டசபையில் போட்டிருக்கக்கூடிய தீர்மானம் செல்லுமா செல்லாத முதலமைச்சர் புரிந்து வேண்டும் அன்னைக்கு உச்ச ஐந்து நீதிபதி தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊர் ஊருக்கு ஒரு கொலை கொங்கு பகுதியில பார்த்தீங்கன்னா வீடு புகுந்து விவசாயிகளை கொல்றாங்க நம்முடைய தென் தமிழ்நாட்டுக்கு போயிட்டீங்கன்னா ஆணவ படுகொலைகள் சென்னைக்கு போயிட்டீங்கன்னா கூலிப்படை தாக்குதல் இப்போ தமிழ்நாட்டில் ஃப்ளேவர்மா ஒரு ஒரு ஊர்ல ஒரு ஒரு விதமான கொலை ஆனால் எல்லா ஊருமே இன்னைக்கு கொலை காடுகளாக மாறி இருக்கிறது சட்டம் ஒழுங்கு அதல பாதாதத்திற்கு செஞ்சிருக்கிறது எந்த மாற்றுத்திற்கும் இல்லைங்கன்னா அதான் முதலமைச்சர் ஐயன் நீ ஊட்டியிலிருந்து பேசுகிறாங்க சென்னை வகையில் தெரிஞ்சிருவாரு அன்னைக்கு அவருக்கு தெரியும் சட்டம் ஒழுங்கு காரணமாக அவருடைய ஆட்சி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் மக்கள் வீட்டுக்கு அனுப்புவாங்க என்பது ஆண்டு முதல் முதலமைச்சர் அளவுக்கு தெரியும் அதே நேற்று சமசன் ஏதோ கேட்டாங்க யாரோ கேம் கேட்டிங்க நீங்கள் சொல்லுங்கள் தேசிய அளவுக்கு ஆனால் நல் நல்லாயிருக்கேன் ஆடு மாட்டோடு இருக்கேன் விவசாயம் பார்க்குறேன் இந்த மாதிரி நேரம் கிடைச்சா கோயிலுக்கு வரேன் ரமணாசனத்துக்கு தியானம் பண்ண வர்றேன் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சுற்றுவதற்கு ஒரு வாய்ப்பு கட்சி சொல்கிற பணி அங்கங்கே செய்கிறேன் எனக்கு இந்த பேர்டன் ஆஃப் லீடர்ஷிப் இங்கே போகணும் அங்கே போகணும் தலைவராக இங்கே இருக்கணும் அங்கே இருக்கணும்லாம் தவிர்த்து என்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்கின்றேன் அதே நேரத்தில் மக்கள் பணி நேற்று பார்த்துருப்பீங்க வீட்டுக்கு வெளியே மோர் வச்சு மோர் வச்சு வெயில்ல யார் மக்கள் போகிறாங்களோ தினமும் ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் மோர் குடிக்கிறாங்க அதையும் அவர்கள் கொடுப்பதற்கு ஒரு பெரிய பாகியம் மக்கள் பணி இருக்குது தேவையில்லாத வேறு வேலையில்லாம் மாட்டில் என்னோட பணியை சந்தோஷமாக செய்கிறேன் புத்தகம் படிப்பதற்கு நிறையா நேரம் கிடைக்குது குழந்தைகளோடு நேரம் செலவிடுவதற்கு தந்தையாக மகனாக ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அப்பா அம்மாவோட உட்காந்து நிம்மதியாக சாப்பிட முடியும் அதனால் இது எனக்கு சிறப்பாக தோணுதுங்கன்னா இதிலேயே பயணிக்க வேண்டும் என்று விரும்புகின்றேன் ஒரு தொண்டனாக நரேந்திர மோடி அவர்கள் பணி செய்ய வேண்டும் என்னுடைய ஆசை பெரிது தமிழ்நாட்டில் மாற்றம் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவன் அதற்கான காலம் வரும் அதுவரைக்கும் தொண்டனாக பணி செய்து கொண்டிருக்கிறேன் சரிங்களா பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் ஒரு சிபிஐ விசாரணை போயிட்டு போயிட்டு வந்து இருக்கும்போது

அதனால் என்னை பொறுத்தவரை சாமானிய மனிதனாக ஜெகநாதன் அவர்கள் எந்த தவறும் செய்யல தமிழக அரசனுடைய அரசியல் மாட்டி சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் ஜெகநாதன் அவர்களை எப்பொழுதுமே அரசனும் தெய்வனும் எப்படி கொள்வார்கள் என்று நமக்கு தெரியும் அதனால யாரு ஒரு பவரில் இருந்து அதர்மத்தை செய்யும் பொழுது அதற்கான விலை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும் ஜெகநாதன் அவங்க அதர்மம் நடந்திருக்கிறது ஆட்சியாளர்கள் அதற்கான விலையை கொடுப்பார்கள் நான் தான் நல்லா இருக்கேன்னு சொல்றேன் நான் அருமையா இருக்கேன் சிறப்பா இருக்கேன் என் வேலையை செஞ்சுட்டு இருக்கேன் நிம்மதியா இருக்கேன் எதுக்கு நான் இந்த நேரத்துல பவர் எல்லாம் சாமானிய மனிதனாக இருப்பதே ஒரு பவராக பார்க்கின்றேன் உங்களை எல்லாம் ஈஸியா பார்க்க முடியுது எதுக்கு என்னை கூண்டுகள போட்டு அடைச்சு வைக்கிறீங்க நினைக்கிறீங்க நமக்கான காலம் வரும்பொழுது படக்க ஆரம்பிப்போம் என்னை கூண்டு கிளியாக இருப்போம் திட்டத்தை வரை நிறைவேற்ற முடியும் இருபத்தி ஆறு தேவையான திமுக பழைய பென்ஷன் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றால் திமுகவுக்கு நிறைவேற்றுவதற்கு முழு உரிமை இருக்கு உதாரணத்திற்கு காங்கிரஸ் ஆட்சி அவங்க இந்த மாதிரி நாங்கள் வர போறோம் அப்படின்னு ஹிமாச்சல பிரதேசில் சொன்னாங்க நாங்க வந்து பழைய பென்ஷன்ல எடுக்கிட்டு நம்ம புது பென்ஷன் எடுத்துட்டு பழைய பென்ஷனை கொண்டு வரணும் வாக்குறுதி கொடுத்து வந்த ஆட்சி இன்னைக்கு நீங்க ஹிமாச்சல பிரதேசினுடைய காங்கிரஸ் ஆட்சியை பாருங்க அவங்க கொண்டு வர முடிந்து தான் முடியாது தமிழ்நாட்டினுடைய முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பிடிஆர் அவர்கள் சொன்னாங்க வாய்ப்பே இல்லை சாத்தியமே இல்லை பழைய பென்ஷன் கட்டப்ப கொண்டு வர முடியாது அதனாலதான் பிரதமர் அவர்கள் உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு பழைய பென்ஷனும் இல்லை புது பென்ஷனும் இல்லை பிரதமர் அவர்கள் இன்னைக்கு இது ரெண்டையும் தாண்டி இன்னொரு பென்ஷன் அறிவிச்சிருக்கிறாங்க நமக்கு தெரியும் பிரதமர் அவர்கள் இரண்டையும் தாண்டி அப்படி இருக்கும் பொழுது பழைய பென்ஷன் புது பென்ஷன் என்பது இந்த நேரத்தில் தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணனா பண்ணல கோயில் இருக்கேன் தவறா போயிடும் நான் எனக்காக பேசுறேன் உங்களுக்காக பேசுறீங்க ஒரு ஒருத்தருக்கும் ஒன்னொன்னு பிடிக்கும் எனக்கு புரியாதுன்னு சொல்றேன் இணையமைச்சராக அமைச்சராக இருந்தாலும் அவங்க இந்த பணியை செய்றாங்க இந்த நேரத்தில் இந்த பணியை நான் செய்றேன்